ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப நாட்களுக்கு பின்னாடி நம்மளோட சேனலில் வந்து ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்திருக்கோம். ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து நியர்லி 1 இயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு எக்ஸாம் வந்து நேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. எக்ஸாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, சரியா? ஆனால் நம்ம அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோமா இல்லையா அப்படிங்கிறது அது நான் சொல்ல வேண்டிய அவசியம் வந்து இல்லை. ஸோ நம்மளுக்கே வந்து உங்களுக்கே வந்து தெரியும், சரியா? ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, TNPSC சைட்லேருந்து நம்மளுக்கு ஒரு சிலபஸ் வந்து கொடுத்தாங்க, சரிங்களா? ஸோ ஆல்ரெடி ஒரு சிலபஸ் வந்து நம்மள்ட்ட இருந்துச்சு, சரிங்களா? ஸோ ஒரு பழைய சிலபஸ் வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சு. ஸோ அதை வந்து மாற்றி புதுசாக வந்து நாங்கள் வந்து ஒரு அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸோட இதை வந்து குறைக்கிறதுக்கு, அதாவது அவங்களுடைய கஷ்டத்தை குறைக்கிறதுக்கு, ஓப்பனாக சொல்லணும்னா அப்படி தான் சொன்னாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுடைய கஷ்டத்தை வந்து குறைக்கிறதுக்கு, ஸோ அவங்க வந்து அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்குது பழைய சிலபஸ்னால். ஸோ அதனால் நம்ம அதை வந்து குறைச்சி, ஸோ கம்மியான சிலபஸ் வந்து நம்ம கம்மியான இதில் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது சொல்லி தான் சிலபஸை வந்து சேஞ்ச் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ ஆனால் இப்போ நம்ம நேற்று எக்ஸாமை பார்த்ததுக்கப்புறம், ஸோ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறையா பேர் வந்து நம்ம சைட்லேருந்தும் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. அது போக நானும் கொஷின் பேப்பரை வந்து ரெஃபர் பண்ணேன், சரிங்களா? ஸோ நேற்று ஈவினிங் ஃபுல்லாக, ஸோ இன்னைக்கு ஃபுல்லாமே வந்து நானும் கொஷின் பேப்பர் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நாமளும் வந்து ஃபுல்லாக வந்து ரெஃபர் பண்ணோம். ஸோ அதை பார்த்த வரைக்கும் என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இதுக்கு வந்து இவங்க பழைய சிலபஸே வந்து வச்சுருந்துருக்கலாம், சரிங்களா? ஸோ நம்மளுக்கு பழைய சிலபஸே வந்து நம்ம கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும், ஸோ அதை வந்து நம்ம கஷ்டப்பட்டு வந்து நம்ம கிளியர் பண்ணுற மாதிரியான ஒரு சிலபஸாக இருந்துச்சு. தமிழ் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு நம்மளுக்கான ஒரு பெரிய சப்போர்ட்டாக வந்து இருந்துச்சு இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து எல்லாருக்குமே வந்து இது வந்து உண்மை, ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே கை கொடுத்தது அப்படிங்கிறது தமிழ் மட்டும்தான், சரிங்களா? ஸோ அந்த தமிழே வந்து இன்னைக்கு ரொம்ப டஃப்பாக ஆக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த எக்ஸாம் வந்து அதாவது குரூப் 1 விட ரொம்ப டஃப்பாக வந்து இன்னைக்கு வந்து கொண்டு போய் வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த நிலமையில தான் வந்து நேற்றுக்கான பேப்பர் வந்து இருந்துச்சு. இது நான் மட்டும் சொல்லலை, ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சொன்னது இதுதான், சரிங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே டஃப்புங்க. ஜிஎஸ் வந்து மாட்ரேட், ஓகேவா? ஜிஎஸ்ஸை பற்றி நம்ம பெருசாக வந்து நம்ம பேச தேவையில்லை. ஏன்னா ஜிஎஸ் வந்து எப்போவுமே வந்து இந்த ஒரு ஸ்டாண்டர்டில் தான் வந்து அவங்க கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் நம்ம அதை பற்றி நம்ம அதிகமாக வந்து பேச தேவை கிடையாது. ஜிஎஸ்ஸை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமும் இந்த இடத்துல இல்லை, ஓகேவா? மேக்ஸுமே வந்து ஓரளவுக்கு மீடியமாக இருந்துச்சு, ஓகேவா? ஸோ ஈஸியாக ஓரளவுக்கு நல்லா பார்த்துருந்தவங்களுக்கு ஈஸியாகவும், ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்துட்டு போனவங்களுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கிற மாதிரியுமான ஒரு மேக்ஸ் எக்ஸாம் கொஷின்ஸாக வந்து இருந்துச்சு. ஆனால் தமிழ் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ TNPSC நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த எக்ஸாமுக்கு அவங்க நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு செய்கையை வந்து செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும், சரிங்களா? ஸோ இருந்தாலும், சரிங்களா, இருந்தாலும் எக்ஸாம் அப்படிங்கிறது டஃப்பாக தான் இருக்கும். நம்மளுடைய மனசை நீங்கள் எப்போவுமே வந்து சோர்வடைய விட்டுறாதீங்க. சரிங்களா? ஏன்னா எல்லா எக்ஸாம்ஸுமே வந்து நம்ம போவோம், வருவோம். எக்ஸாம் வந்து நம்ம படிச்ச அளவுக்கு என்ன நம்மளால குடுக்க முடியுமோ, ஸோ அத வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குடுத்துருவோம். அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இருக்கும். ஸோ ஆனா இப்போ வந்து ஸ்டூடண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, "நாங்க எவ்வளவோ படிச்சோம் சார். நாங்க நெறைய படிச்சோம். நெறையா ப்ரிப்பேர் பண்ணோம். கடைசியில பார்த்தா அந்த அளவுக்கு எதுவுமே வந்து நாங்க படிச்சதுலேருந்து கேட்கல. ஸோ நெறையா வந்து வெளியிலருந்து கேட்டிருந்த மாரி இருக்கு. ஸோ ரொம்ப வந்து டஃப்பா வந்து குடுத்துருந்தாங்க. இலக்கணம் வந்து ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற மாரி வந்து நாங்க எதிர்பார்த்திருந்தோம்." அப்படிங்கிற மாரி அவங்களுடைய கருத்துக்கள சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுடைய கருத்துக்கள வந்து கீழ கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. எக்ஸாம் வந்து எப்படி இருந்துச்சு? ஈஸியா இருந்துச்சா? இல்ல உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சா? உங்களுக்கு எந்த ஏரியா கஷ்டமா இருந்துச்சு? ஸோ சிலபஸ பொறுத்தவரைக்கும் பழைய சிலபஸ் இருந்ததே நல்லதா? இல்ல இந்த புது சிலபஸே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கா? அப்படிங்கிறத கீழ கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ அப்பதான் வந்து இது TNPSCக்கு வந்து நம்ம போய் சேரும். ஸோ இது வந்து நம்மனால முடிஞ்ச ஒரு நம்ம சைடு இருந்து நம்ம TNPSC குடுக்கக்கூடிய ஒரு ரெக்வெஸ்ட்டா வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த தடவையாவது வரப்போற 2026 எக்ஸாம்லயாவது ஸோ சிலபஸ் என்ன குடுத்துருக்காங்களோ, அதிலிருந்து 10த் ஸ்கூல் புக்குன்னு அவங்க சொன்னனால தான் நம்ம 10த் ஸ்கூல் புக் வந்து படிச்சுட்டு போறோம். சரிங்களா? ஸோ இல்லைன்னா நம்ம அதுக்கு மேலனா அதுக்கு மேல படிச்சுட்டு போறோம். அதாவதுங்க இங்க இவங்க தான் வந்து ஒரு பவுண்டரி வந்து செட் பண்றாங்க. ஸோ அந்த பவுண்டரிக்குள்ளேயே நம்மள வந்து படிக்க சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து அத முடிச்சுட்டு எக்ஸாம் போய் பார்த்தோம்னா, அங்கேருந்து அது எக்ஸாம் அந்த கேள்விகள் வந்து வேற எங்கெங்கேயோ இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இத முன்னாடியே வந்து எங்கேருந்து வேணாலும் கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்ட்டாங்கன்னா, நம்ம எப்படி வேணாலும் அத வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுமோ, நம்ம எங்கெங்கே அத தேடி படிக்கணுமோ, அத நம்மளே வந்து தேடி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிரலாம். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இங்க ஒரு பிரச்சனையா இருக்கு. ஸோ தயவு செஞ்சு TNPSCய பொறுத்தவரைக்கும் ஸோ வரப்போற எக்ஸாமாவது என்ன சிலபஸ் குடுத்துருக்கீங்களோ, என்ன ஸ்டாண்டர்ட் வந்து குடுத்துருக்கீங்களோ, அதுக்குள்ள நீங்க உங்களுடைய கொஸ்டின்ஸ வந்து செட் பண்ணீங்க அப்படின்னா, ஸ்டூடண்ட்ஸுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க கஷ்டமா கேளுங்க. வேணான்னு நாங்க சொல்லல. குடுத்திருக்கிற சிலபஸ்க்குள்ள கஷ்டமா கேளுங்க. எவ்வளோ டஃப்பா கேட்க முடியுமோ கேளுங்க. ஓகேவா? ஸோ அதுக்குள்ள நாங்க எப்படி படிச்சுட்டு வரணுமோ, அத வந்து நாங்க சரியா வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருவோம். சரிங்களா? ஸோ நம்ம ஸ்டூடண்ட்ஸ பொறுத்தவரைக்கும் ஸோ நம்ம சேனல்ல ஸோ இனிமே வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து வரும். ஸோ அடுத்த குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷனும் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப் 2க்கான ப்ரிப்பரேஷனும் வந்து நம்மளோட சேனல்ல வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அண்ட் அது மட்டும் இல்லாம ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் நேத்து கூட ஒரு ஸ்டூடண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. சார் நான் வந்து இதுக்கு மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். எனக்கு எலிஜிபிலிட்டி வந்து நான் 12th தான் படிச்சிருக்கேன். ஸோ அதனால எனக்கு குரூப் 4 மட்டும் தான் இருக்கு. இதுலயும் வந்து இவங்க இந்த மாரி கேட்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் வேற என்ன எக்ஸாம் சார் நான் பண்ண முடியும்? ஸோ என் எலிஜிபிலிட்டிக்கு என்ன சார் நான் வேற என்ன சார் அட்டெண்ட் பண்ண முடியும்? அப்ளை பண்ண முடியும்? அப்படிங்கிற மாரி கேட்டிருந்தாங்க. ஸோ அத வச்சு நாங்க ஒரு சில விஷயங்கள் வந்து யோசிச்சிருக்கோம். ஸோ நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சைடும் ஒரு சில எக்ஸாம்ஸ் வந்து நம்ம எழுதலாம். நம்மளோட ஸ்டூடண்ட்ஸ் வந்து எழுத வைப்போம். ஸோ 10த், 12த் குவாலிஃபிகேஷன் உள்ள எக்ஸாம்ஸ் வந்து நெறையா இருக்குங்க. ஏகப்பட்டது இருக்கு. நம்ம நெறையா பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. ஸோ குரூப் 4, குரூப் 2, குரூப் 1ங்கிறதே வர வர தான் ஒரு சில பேருக்கு வந்து தெரிய வரும். சரிங்களா? ஸோ ஆனா வந்து ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ் வந்து இருக்கு. 10th 12th குவாலிஃபிகேஷன்ல central government side. So அதையும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப, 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 ரொம்ப தேவை. சரிங்களா? ஸோ அதனால இந்த எக்ஸாம் வந்து எப்படி இருந்துச்சு? உங்களுடைய மனநிலை வந்து இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறத கீழ கண்டிப்பா வந்து கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ அத வச்சு தான் நம்மளுடைய அடுத்த மூவ் இருக்கும். ஸோ இந்த வாட்டி நம்மளோட மூவ் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு விஷயத்த மட்டுமே நம்பி இருக்கும்போது தான் நம்மளுக்கு ஏமாற்றம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால நீங்க எதையுமே வந்து ஒரு ஏமாற்றமா அந்த மாரி எடுத்துக்காதீங்க. இது ஒரு உங்களுடைய வெற்றிக்கான ஒரு ட்ரெய்னிங், ஓகேவா? ஒரு பிராக்டிஸ் அப்படிங்கிற மாரி எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஒரு பெயின்ஃபுல்லான பிராக்டிஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சரிங்களா? நம்ம எல்லாரும் ஏத்துக்க வேண்டிய ஒரு விஷயமும் வந்து அதுதான். சரியா? இதுவும் கடந்து போகும். சரிங்களா? ஆனா, அது கடந்து போற வரைக்கும் நம்ம வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து நம்ம அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டு, நம்ம வந்து பயந்துகிட்டு, நம்மனால முடியுமா? அப்படிங்கிற பல கேள்விகள மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே அதே இடத்துல இருந்தோம்னா, அது கடந்து போக ரொம்ப நேரம் ஆகும். சரிங்களா? இப்போ ஒண்ணும் இல்லங்க. நீங்க ஒரு பாதையில வந்து நடந்து போய்க்கிட்டு இருக்கீங்க. போய்க்கிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு 300, 400 மீட்டருக்கு மட்டும் குப்பை கொட்டி வச்சிருக்கிற இடமா இருக்கு. நம்ம ஊர்லலாம் பார்த்திருப்பீங்க. குப்பைகள்லாம் சேமிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க ஒரு இப்ப ரோட்ல வந்து நடந்து போய்க்கிட்டு இருக்கீங்க. போய்க்கிட்டு இருக்கும்போது நடுவுல ஒரு 300, 400 மீட்டருக்கு மட்டும் குப்பைகள் வந்து சுத்தி சைடுல வந்து கொட்டியிருக்காங்க. ஸோ அந்த வாடை வந்து அந்த ரோட்ல வந்து பயங்கரமா அடிக்குதுங்க. இப்ப அந்த 400 மீட்டருங்கிறது கடந்து போற தூரம் தான். சரிங்களா? ஸோ கண்டிப்பா நீங்க அத கடந்துருவீங்க. சரியா? அதுல வந்து எந்த மாற்றமுமே இல்ல. ஆனா நீங்க அந்த ரோட வந்து கிராஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே, "ஐயோ! வாடை அடிக்குதே" அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த இடத்துல நின்னுட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க அத கடக்கவே முடியாது. சரிங்களா? கஷ்டம் தான். சரிங்களா? கஷ்டம் தான். கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். நீங்க நான் அத அத கடந்து போகும்போது உங்களுக்கு ஸ்மெல் வந்து ரொம்ப அதிகமா அடிக்குது. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியுது. ஆனாலும் நம்ம நடந்துக்கிட்டே இருக்கணும். புரியுதா நான் சொல்ல வர்றது? நீங்க நம்ம அந்த இடத்த கடக்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? ஸோ அதனால இந்த கஷ்டத்த நீங்க கடக்கணும் அப்படிங்கிறம்போது, நீங்க முதல்ல அடுத்த எக்ஸாம்க்கு நீங்க படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? ஸோ நீங்க ரொம்ப நேரம் இத பத்தி யோசிச்சுக்கிட்டே, இத பத்தி நீங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா வந்து உருவாகும். சரிங்களா? உங்களுடைய மனசு நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ தான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். சரியா? அதனால உங்களுடைய மனச நீங்க என்னைக்குமே சோர்வடைய விட்டுறாதீங்க. ஒரு துளி கூட சோர்வடைய விட்டுறாதீங்க. கஷ்டம் தான், கஷ்டப்படுங்க. யோசிங்க, சிந்திங்க, அழுக வந்தா அழுங்க. சரியா? அதனால அதுல எந்த தப்புமே கிடையாது. ஸோ அடுத்து அடுத்து ஓகேவா? ஸோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் தான். இந்த எக்ஸாம்ங்கிறது இன்னைக்கு ஒரு 3 மணி நேரம் தான் நடந்துச்சு இல்லையா? நேத்து ஒரு 3 மணி நேரம் தான் நடந்துச்சு சனிக்கிழமை. ஓகேவா? ஸோ அதே மாரி தான் எல்லாமே. ஓகேவா? அப்ப இந்த கஷ்டம்ங்கிறதுக்கு ஒரு டைமிங். அந்த டைமிங்க வச்சு அத கடந்து வெளிய வந்து அடுத்த ப்ரிப்பரேஷன ஸ்டார்ட் பண்ணி போய்க்கிட்டே இருங்க. அப்பதான் நீங்க வந்து அத நம்மளால வந்து கடக்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால எத பத்தியும் வந்து கவலைப்பட வேணாம். ஸோ நம்மளோட ஸ்டூடண்ட்ஸுக்கு நம்மளோட சேனல் என்னைக்குமே வந்து சப்போர்ட்டிவா வந்து இருக்கும். ஸோ இதோட வந்து நம்ம நிப்பாட்டிற போற கிடையாது. சரிங்களா? எவ்வளோ விழுறோங்கிறது முக்கியம் கிடையாது. எத்தன தடவ விழுந்தாலும் திரும்ப எழ்றோமா அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? ஸோ அதனால எத பத்தியும் நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம சேனல் TNPSC kingdom எப்பயுமே உங்களுக்கு துணையா இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள நீங்க கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கேத்த மாரி நம்ம அடுத்த முடிவுகள எடுப்போம். ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள்ல நம்மளோட பிளான் என்ன? அடுத்தடுத்து நம்ம எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறோம்? வரப்போற தேர்வுகளுக்கு நம்ம எப்படி ஸ்ட்ராங்கா, இன்னும் ஸ்ட்ராங்கா, இன்னும் வந்து வலிமையா நம்ம வந்து தயாராக போறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து பார்க்கலாம். ஸோ இதோட நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு குடுக்குறேன். சரியா? ஏன்னா நீங்க நேத்துலேருந்து இப்போ வரைக்குமே நீங்க வந்து கொஞ்சம் டிப்ரஷனா, ரொம்ப மன வலியோட தான் வந்து இருப்பீங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு சண்டேவா வேற போயிருச்சு. அதனால சொல்லவே தேவையில்ல. ஸோ அதனால இன்றைக்கி நைட்டு வரைக்கும் என்ன கஷ்டனாலும், என்ன உங்களுடைய மன கருத்துக்கள் எவ்வளோ உங்கள் மனசில் எவ்வளோ வலிகள் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட்டில் கூட தெரியப்படுத்திட்டு இன்றைக்கி நைட்டோட எல்லாத்தையுமே வந்து முடிச்சிருங்க. சரியா? ஸோ நாளைய நாள் நம்மளுடைய ஒரு புதிய தொடக்கமாக வந்து இருக்கணும். ஓகேவா? So all the best. தைரியமாக இருங்க. ஸோ எந்த விதமான சந்தேகங்கள், டவுட் இருந்தாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளால் ஒரு சில நாட்களாக வந்து வீடியோஸ் வந்து போட முடியலை. சரிங்களா? ஒரு சில மாதங்களாகவே வந்து போட முடியல. ஸோ இப்போ தான் வந்து திரும்ப வந்து ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே வந்து மெசேஜ் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே ரிப்ளை கொடுக்குறேன். ஸோ இப்போ வரைக்கும் கொடுக்க முடியல. ஸோ இனிமேல் நீங்கள் கொடுக்குறதுக்கு அடுத்தடுத்த ரிப்ளைஸ் வந்து நம்ம கொடுத்துடலாம். ஓகேவா? சரி, ஓகேங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஸோ ரொம்ப லென்த்தாக போயிருச்சு. உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷனாக பூஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து வீடியோ வந்து கொடுத்தேன். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. எதுவுமே வந்து இங்கே ஒரு எண்டு கிடையவே கிடையாது. சரிங்களா? இதுதான் முடிவு அப்படின்னு எதுவுமே கிடையாது. உன்னோட முடிவு தான் இன்னொன்னுடைய தொடக்கம். ஓகேவா? ஸோ அதனால் தொடங்குறது எப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். முடிஞ்சதை பற்றி கவலைப்படாதீங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.